ஆடியோ பாடக்குறிப்புகள். இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகாலமைப்பு. இந்தியா பரப்பளவில் உலகின் 7வது பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தின் 2வது பெரிய நாடாகவும் உள்ளது. இந்தியாவின் நிலப்பரப்பு 32,87,263 சதுர கிலோமீட்டர் ஆகும். இது புவியின் பரப்பளவில் 2.4% ஆகும். பரப்பளவில் உலகின் 7வது பெரிய நாடாக இந்தியா அமைந்துள்ளது. ஐரோப்பியர்கள் சிந்து என்ற சொல்லின் அடிப்படையிலேயே இந்தியா என்று பெயரிட்டனர். இந்தியாவின் நிலம் மற்றும் நீர் எல்லைகள். இந்தியா 15,200 கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. அண்டை நாடுகளில் ஒன்றான திபெத் இந்தியாவுடன் நில எல்லையை பகிர்ந்து கொள்ளவில்லை. மேலும் இந்தியா அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையையும் குறுகிய எல்லையாக ஆப்கானிஸ்தானுடன் 106 கிலோமீட்டர் நில எல்லையும் கொண்டுள்ளது. இந்தியா தெற்கில் இந்திய பெருங்கடலாலும் கிழக்கில் வங்காள விரிகுடாவாலும் மேற்கே அரபிக்கடலாலும் சூழப்பட்டு சுமார் 6100 கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை மூன்று பக்கங்களில் கொண்டுள்ளது. இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து 7516.6 கிலோமீட்டர் ஆகும். இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி பாக் நீர்சந்தி ஆகும். இந்தியாவும் உலகமும். இந்தியாவின் மேற்கு கடற்கரை மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும் பாலமாகவும், கிழக்கு கடற்கரை தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகளுடன் நெருங்கிய தொடர்பு கொள்ளவும் உதவி புரிகிறது. ஐரோப்பிய நாடுகளுடன் சூயஸ் கால்வாய் வழியாகவும், சீனா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகளுடன் மலாக்கா நீர்ச்சந்தி வழியாகவும் வணிகம் மற்றும் பொருளாதார செயல்களில் ஈடுபட இந்தியாவின் அமைவிடம் ஏதுவாக உள்ளது. ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நாடு இந்தியா. இந்தியா துணைக்கண்டம். பாகிஸ்தான், மியன்மார், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளுடன் இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் இடம்பெறாத நாடு ஆப்கானிஸ்தான்.
ஒரு கண்டத்துக்குரிய பண்புகள் அனைத்தும் இந்தியாவில் காணப்படுவதால் இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கிறோம். இயற்கை நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரம், கனிமங்கள் மற்றும் மனித வளங்கள் போன்றவற்றில் ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய வேறுபாடுகளை கொண்டுள்ளதால் இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது.